அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கணும், ரொம்ப எமர்ஜென்சி அப்படிங்கிறவங்க இந்த பதிவை நிச்சயமாக பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நான் கொடுக்குற இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், இம்மிடியட் ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. எமர்ஜென்சி திடீர்னு பிரிஞ்சு போயிட்டாங்க, சண்டை போட்டு போயிட்டாங்க, எங்கே போனாங்கன்னே தெரில, எல்லாமே பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க என்னை சுத்தமாக வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அவர் என்னை திரும்ப என்கிட்ட திரும்ப வரணும், என்கிட்ட பேசணும், பழைய மாதிரி பழகணும் அப்படின்னு அவஸ்தைப்படுற தன்னுடைய லவ்வரை இழந்த ஆணோ பெண்ணோ இந்த வசிய முறையை கையாளலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. அடிக்கடி பிரச்சனை சண்டை சச்சரவுகள் வருதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். பாதிக்கப்பட்டவங்க மனைவியோ கணவனோ இந்த வசிய முறையை கையாளலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய நபருடைய அம்மா பேர் தெரிஞ்சால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா என்ன பண்ணணும் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா கான்சன்ட்ரேஷன். உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. பண்ணும்போது இதெல்லாம் ஒரு நிமிட வேலைகள் தான். மனசை அலைப்பாய வச்சு வேறு ஏதோ நினைவில் பண்ணுறது, திடீர்னு ஃபோனில் பேசுறது, பாதியிலே எந்திரிச்சு போகிறது, கூட ஆளை உட்கார வச்சு பண்ணுறது, இதெல்லாம் பலன் தராது. தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்து தனிமையாக உட்காந்து பண்ணுங்கள். குறிப்பிட்ட இடம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு எந்த இடம் சாதகமாக இருக்கோ அந்த இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் வச்சுக்கோங்க. ஸ்கின்ல பார்க்குற மாதிரி யூஸ் பண்ணாத பிளெயின் பேப்பர். ஒரு பிளாக் கலர் பேனாவை பயன்படுத்தி இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிடுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். அப்படி முடியாதவங்க எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம். இது வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கு நடுவில் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்பறம் கோடு போடுங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ப்ளஸ் போட்டு ஒரு ரவுண்டு போடுங்க. இந்த இடத்துல ப்ளஸ் போட்டு ஒரு ரவுண்டு, இந்த இடத்துல ப்ளஸ் போட்டு ஒரு ரவுண்டு, இந்த இடத்துல ப்ளஸ் போட்டு ஒரு ரவுண்டு.
போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டார் போடுங்க. இந்த மாதிரி நான் போட்ட மாதிரி ஒரு ஸ்டார் போடுங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டார் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நடுவில் 786 போடுங்க. மேலே 786 வராது. இங்கே 69, இங்கே 82, இங்கே 19, இங்கே வந்து 56. இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அம்மா பேர்லாம் போட வேண்டாம், சக்தி அதிகம். கீழே உங்கள் பேர் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை எந்திரத்துக்கு நடுவில் இந்த இடத்துல வச்சு போட்டு இதை அப்படியே பொட்டலம் மாதிரி கட்டிடுங்க. கட்டிட்டு இதை வந்து ஒன்று புதைக்கலாம் அல்லது ஓர தண்ணியில் போடலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. மடிக்கிறது சின்னதாக மடிங்க, ரொம்ப பெருசாலாம் பொட்டலெலாம் கட்டாதீங்க. சர்க்கரைலாம் நிறைய போட வேண்டாம். ஒரு 2 விரலில் ஒரு சிட்டிகை இருந்தால் கூட போதும். ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரையை நடுவில் போட்டு மடித்து புதைக்கலாம் அல்லது ஓர தண்ணியில் போடலாம். இப்படி பண்ணுற பட்சத்தில் இதற்குண்டான பலன், இந்த வசியமுறையுடைய பலன் உங்களுக்கு இம்மிடியட்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். பலர் வெற்றி கண்டது, நீங்களும் பயன்படுத்தணும், வெற்றி பெறணுங்கிறதுக்காக இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கோம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஸ்ட்ராங்கான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. அதுவரை நன்றி, வணக்கம்.